ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ரோஜா செடியில் இலையெல்லாம் காஞ்சி போய் தளிர்களே வரலன்னா நம்ம வந்து பனானா வச்சு எப்படி லிக்விட் ஃபெர்டிலைசர் ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த ரோஜா செடி பாருங்கள், இலையெல்லாம் கொஞ்சம் காயுது, தளிர்லாம் இன்னும் கொஞ்சம் வராமல் இருக்குது. ஏற்கனவே நம்ம வந்து கம்போஸ்ட் நான் இதுக்குள்ளே கொடுத்துருக்குறேன். ஏன்னா எந்த எரு கொடுத்துருக்குறோன்னு தெரியணுன்றதுக்காக சொல்கிறேன். சப்போஸ் எல்லா எருவும் சேர்த்துருக்குறேன், கம்போஸ்ட்டு கூட நான் போட்டிருக்கேன், தளிரே வரல, காஞ்சி போன மாதிரி இலையெல்லாம் இருக்குது, பழுத்திருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணணுன்னா பழுத்த இலை காஞ்ச இலை லீஃபெல்லாம் எடுத்துகிட்டு நுனி பிரான்ச்சஸ்ஸு கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுடணும். நீங்கள் அதே போல் கட் பண்ண உடனே மஞ்சத்தூள் மேலே தடவி வைக்கணும் அந்த கட் பண்ண இடங்களெல்லாம் பிரான்ச்சஸ் ஃபுல்லாக. அப்போ தான் நிறைய தளிர் வரும், கண்டிப்பாக வரும். ஏன்னா இன்னும் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், நிறைய இஷ்டத்துக்கு தண்ணி ஊற்றக்கூடாது செடிக்குள்ளே. ரோஜா செடியில் நிறைய தண்ணி இருந்தால் கூட ரூட்டெல்லாம் சரியாக சுற்றாது, சைலண்ட்டாக இருக்கும், சுற்றாமல் இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன் நிறைய தண்ணி விடாதீங்கன்னு சொல்லிட்டு. மண் வந்து கொஞ்சம் மணல் சேர்த்தா போல் இருக்கணும் மண்ணுக்குள்ளே. அப்போ தான் தண்ணி நம்ம ஊற்றினோடனே இறங்கி கீழே வந்துடணும். அப்போ தான் பிளான்ட்டே ரோஜா செடி நல்லா வளரும். சாயிலுக்குள்ளே பாருங்கள், மேல் பாகத்தில் நான் எப்படி வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு. இது கொஞ்ச நாள் தான் ஆகுது, புது செடி தான். இப்போ ரெண்டாவது வந்து ரெண்டு வாட்டி பூ பூத்துது, இது வந்து மூணாவது வாட்டி நம்ம எரு கொடுக்குறோம். சாயிலெலாம் சீண்டி விடணும். பாருங்கள், கொஞ்சம் மேல் மண்ணெல்லாம் நல்லா நீக்கிடணும். அப்போ தான் நம்ம எரு கொடுக்கறதெல்லாம் நல்லா ரூட்டுக்கு இறங்கும். சாயிலெலாம் நல்லா எடுத்துடணும்னு சொல்கிறது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தள்ளி விட்டுட்டு, அதாவது கவர்லேருந்து எடுத்து வைக்கிற இடம் இது, அது கொஞ்சம் தெரிகிற அளவுக்கு நம்ம எடுக்கணும் மண். எதுக்குன்னா மேல் பாகத்துலேயே மாதிரி ஊற்றிட்டா கீழே இறங்க மாட்டேங்குது, நம்ம ஊற்றுற சத்தெல்லாம் இறங்காது லிக்விட் ஃபெர்டிலைசர் ஊற்றினா. அதுக்காக தான் நான் நல்லா மண் எடுத்து விட்டுட்டு ஃபஸ்ட்டு நம்ம உள்ளுக்குள்ளே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மேல் பாகத்தில் கூட நம்ம வாட்டர் விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வெள்ளை கட்டி இருந்தால் போதும். ஏன்னா அளவு தெரியணுன்றதுக்காக சொல்கிறேன். நாலு வாழைப்பழம் வந்து தோல் உரிச்சிட்டு இதுக்குள்ளே போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு வெள்ளை கட்டி போட்டு நான் நைட்டே வச்சுட்டு, அதாவது நைட்டு நீங்கள் வச்சுட்டிங்கன்னா த்ரீ டேஸ் அப்படியே வச்சிடணும். இப்போது இது போல் நாலு வாழைப்பழத்தில் இந்த அளவுக்கு வெள்ளை கட்டி நல்லா தூள் பண்ணிவிட்டு வாழைப்பழத்தில் சேர்த்துடணும். நல்லா ஸ்பூன் வச்சு கலந்துடணும். அந்த வாழைப்பழம்லாம் நல்லா மசைச்சிட்டு தான் நீங்கள் இந்த வெல்லம் வந்து தூள் பண்ணி போட்டு நல்லா கலந்துட்டு மூடி போட்டு வச்சிடணும். த்ரீ டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் எடுக்கலாம். ஆனால் இந்த எரு வந்து மந்த்லி ஒன்ஸ் மட்டுமே இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கணும், அடிக்கடி கொடுக்கக்கூடாது. இல்லைன்னா டுவெண்ட்டி டேஸ் ஒன்ஸு அந்த மாதிரி சாயிலுக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். வெல்லத்தில் நம்ம வாழைப்பழம் சேர்த்துருக்குறோம், கூடவே வேறு ஏதாவது சேர்க்கணும்னா இந்த ரெண்டு பொருள் வச்சு சேர்த்துட்டு கொடுக்குறப்ப மோரில் சேர்த்து கொடுங்க. வீக்லி ஒன்ஸ் வந்து நான் வந்து ஒரு ஸ்பூன் தயிர் ஊற்றி மோர் கலந்து ஊற்றிடுவேன் செடிக்கு. அதுக்காக நான் இதில் சேர்க்கல. சப்போஸ் நீங்கள் மோர் ஊற்றலை அப்படின்னா நீங்கள் இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கும்போது ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா கலந்து செடிக்கு ஊற்றலாம். ரோஜா செடிக்கு நிறைய தளிர் வரும், கண்டிப்பாக வரும். பனானாவும் ஜாகரி சேர்த்து நம்ம சேர்த்து கொஞ்சம் ஃபர்மெண்ட் பண்ணோம். அதாவது செவன்டீன் டேஸ் வரைக்கும் நீங்கள் வச்சுருந்து அதுக்கப்புறம் கொடுத்தா நல்லாயிருக்கும். நான் த்ரீ டேஸ்லேருந்து ரோஜா செடிக்கு சேர்த்துருவேன். நல்லா மொட்டு வைக்கும். வர தளிர்லாம் கூட நல்லா திக்னஸாக இருக்கும். நீங்கள் கொடுத்து பாருங்கள், அப்போ தான் தெரியும். பாருங்கள் எந்த அளவுக்கு நான் கொடுக்குறேன்ட்டு. இது எந்த அளவுக்கு இந்த ஜெல்லு கொடுக்கணுன்னா அரை லிட்டர் தண்ணிக்கு அரை ஸ்பூன் சேர்க்கணும், ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு ஸ்பூன் சேர்க்கணும். எதுக்குன்னா பெரிய ஸ்பூன் எடுத்திங்கன்னா ஒரு ஸ்பூன் சேர்க்கலாம், சின்ன ஸ்பூனுன்னா ஒரு அரை ஸ்பூன் சேர்க்கலாம் அரை லிட்டருக்கு. நான் வந்து இது ரொம்ப சின்ன ஸ்பூன் தான், அதனால் ஒன்று போடுறேன். பாருங்க, நீங்கள் சின்ன ஸ்பூன்னே எடுத்துக்கிட்டு சப்போஸ் அளவெல்லாம் தெரிலன்னா ஒரு ஒரு லிட்டர் தண்ணிக்கு பாட்டில், ஒரு லிட்டர் பாட்டில் இருக்குது. இந்த ஒரு லிட்டர் பாட்டில் எடுத்துக்கிட்டு நீங்கள் பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் இந்த விழுது சேர்த்துட்டு செடிக்கு வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு நீங்கள் இந்த பெரிய பாட்டி இது ரெண்டு கிளாஸ் அளவுக்கு நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். அப்போ கண்டிப்பாக தளிர் வரும். வர தளிர் கூட நல்லா திக்னஸாக இருக்கும், மொட்டுக்கள்லாம் கூட பெருசாகும். பாருங்க, இது வந்து நான் வந்து இந்த பெரிய பாட்டுனால கொஞ்சம் நிறைய தான் ஊற்றி விடுவேன். இப்போ நம்ம மேல் ஊற்றிட்டா மேல் மட்டுமே இருக்கிற மாதிரி இருக்கும், சாயலுக்குள்ளே நல்லா இறங்காது. அதனால கொஞ்சம் மண் நீக்கிட்டு சாயெல்லாம் நல்லா கலந்துட்டு மேலுக்கு எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம உள்ளே ஊற்றி விடணும். இந்த மண்ணெல்லாம் நம்ம திருப்பி மேலே போட்டுக்கலாம். மேல் மண் வந்து அந்த ஜூஸில் கலக்காமல் மேல் மட்டும் இப்படி நீக்கிட்டு கவர் பண்ணிடணும். ஏன்னா திருப்பி நம்ம ஏதாவது டீ தூள் அப்படி போடும்போது மேல் சைடில் இருக்கிறதுக்காக, இல்லைன்னா லிக்விட் ஃபெர்டிலைசர் வேஸ்ட்டாக போயிடும். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ லீஃப்லாம் சரியில்லைன்னு நம்ம எடுத்துடணும் கண்டிப்பாக. இந்த மாதிரி கட் பண்ணிடணும். கட் பண்ணால் உங்களுக்கு புது தளிர் போடும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.